திருப்புத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தைந்தாவது ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா. திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் இருபத்தைந்தாவது ஆண்டு விழா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை வெள்ளி விழா கொண்டாட்டமாக சிறப்பாக நடைபெறவுள்ளது. இதில் எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு காலை எட்டு நாற்பத்தைந்து மணி முதல் பத்து நாற்பத்தைந்து மணி வரையிலும், உயர் வகுப்பு மாணவர்களுக்கு மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரையிலும் நடைபெறும். காலையில் நடைபெறும் விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பள்ளி தலைவர் விக்டர் கலந்து கொள்கிறார். மாலை நடைபெறும் விழாவிற்கு கிறிஸ்துராஜா பள்ளியின் முன்னாள் மாணவர், தற்போது இங்கிலாந்தில் டேட்டா ரிப்ளை யூகே நிறுவனத்தில் டேட்டா இன்ஜினியராக பணியாற்றி வரும் அஜய் ராகுல், ரசிகா தம்பதியினர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்கிறார்கள். காலை விழாவில் பள்ளி மாணவியர் தலைவி ஹர்ஷினியும், மாலை விழாவிற்கு பள்ளி மாணவர் தலைவர் பிரவீன்குமாரும் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொள்ளிருக்கிறார்கள். காலை நிகழ்ச்சிகளை பள்ளி உடற்கல்வி ஆசிரியையும் கற்பகவள்ளியும், மாலை நிகழ்ச்சிகளை பள்ளி உடற்கல்வி இயக்குனர் பிரசாந்த் அவர்களும் பள்ளி தாளாளர் ரூபன் மற்றும் முதல்வர் தபசும் ஹரிம் வழிகாட்டுதலுடன் ஒருங்கிணைத்து செயல்படுத்துகிறார்கள். மாணவர்களின் அறிவுத்திறன் வளர்ச்சிக்கு தரும் அதே முக்கியத்துவம் மாணவர்களின் உடல் திறன் மேம்பாட்டிற்கும் தர வேண்டும் என்ற எண்ணத்தில் விளையாட்டு விழா சிறப்பாக திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் உடல் திறன் மற்றும் சிறப்பு திறமைகளை கண்டு மகிழ பெற்றோர்களையும் பொதுமக்களையும் அன்புடன் அழைக்கிறோம். அன்புடன் அழைப்பவர்கள் கிறிஸ்துராஜா பள்ளி நிர்வாகம், முதல்வர், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள்.